தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆர்எஸ் கார்த்திக்ன்றவன் ஒரு சாதாரண காமன் மேன். நான் சாகிறதுக்குள்ள ஒரு ஃப்ரேம்ல ஒரு ஷார்ட்ல வயசான கேரக்டர்ஸ் நடிக்காம நான் சாக மாட்டேன்றது தான் என்னுடைய தீர்மானமான ஒரு முடிவா இருந்துச்சு.
ம்.
ஆறு படம் ஹீரோவா பண்ணிட்டேன். இப்போ மூணு படம் சைன் பண்ணிருக்கேன். காசே வாங்கலனாலும் என் படத்தை பேசுறாங்க, இதுதான் நான் வெற்றி. நான் I was கார்னர்டுன்னு தெரியுமா, அதனால நான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா என்னைய வச்சு யார் பண்ணுவாங்க அப்படின்னும் போது என்னை வச்சு நான் தான் ட்ரை பண்ணணும். அந்த ரிஸ்க் எனக்கு தேவைப்பட்டுச்சு. சினிமாக்குன்னு வந்துட்டேன். நீ ஒரு ரிஸ்க் எடுக்காம இருந்தீன்னா கடைசி வரைக்கும் நீ வந்து காணாம போயிடுவ.
ம்.
நான் பீச்சாங்கை வந்து என் வீட்டு அடமானம் வச்சு நான் பீச்சாங்கை
இப்போ உங்களுடைய ஸ்கிரிப்ட் சாய்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லோ பட்ஜெட் படமாக தான் இருக்கும். ஆனாலுமே வந்து அதனுடைய ஜானர்ஸ் ஆகட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து வளராததுக்கு இதுவும் ஒரு காரணம்னு நினைக்கிறீங்க?
நான் இப்போ இந்த லெவல்ல இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். என்னங்க சார் உங்க சட்டம் வந்து பிரபு வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு இருக்கேன், நீ எனக்கு நடிச்சு கொடுக்குறியா அப்படின்னு. சரி கொடுன்னு சொல்லிட்டு நான் ஸ்கிரிப்ட் படிச்சேன். படிச்சுட்டு அடுத்த நாள் போய் சொன்னேன், இதை படமா பண்ண நான் நடிக்கிறேன்னு சொன்னேன்.
பத்தையும் சேர்த்து ஒரு படம்.
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பெரிய டீமே இருக்கு பிரதர். நான் பீச்சாங்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தனஞ்சயன்றவர் வந்து என் படத்தை முடக்க ட்ரை பண்ணேன். நீ சினிமாவுக்கு வந்து மூன்றரை வருஷத்துல அறுபத்தஞ்சு லட்ச ரூபால படம் எடுத்து நீ எல்லாம் ஜெயிச்சிட்ட அப்படின்னா நாங்கள் கோடிக்கணக்காக இன்வெஸ்ட் பண்ணி வச்சு உருவாக்கி வச்சிருக்கிற ஹீரோஸ் உடைய நிலமெல்லாம் என்ன ஆகுதுன்னு அவங்க சொன்னாங்க. ஸோ I think என்னை பார்த்து பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்க படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது பயங்கரமா ஒரே நாள்ல ஒன் மில்லியன் ரிலீஸ் ஆன பத்தாவது நிமிஷமே எங்களுக்கு பையர்ஸ் வந்து கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சி வி குமார் வந்து நான் இன்னைக்கே படம் பார்க்கணும்னாப்ல. சரி நாங்கள் வந்து ஒன்பது மணிக்கு ஷோ போடுறோம். ஆனால் அவர் படமே பார்க்கல. வெளில வந்துட்டு படம் நல்லா இல்லைன்ட்டாப்ல.
ஆ.
வேணா ஒரு நாற்பது லட்ச ரூபா கொடுமா நான் படம் ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படிங்கும்போது நான் சொன்னேன், அதான் படம் உங்களுக்கு பிடிக்கல, இப்போ என்ன ஹேருக்கு நீ வந்து படத்தை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி தான் நான் இப்போ நான் சப்போர்ட்டிங் ரோல் பண்றேன் அப்படின்னா என்ன பத்து படம் நான் பண்ணிடுவேன். ஆனா இவங்களோட எண்ணம் என்ன தெரியுமா, கார்த்திக் எப்படியோ சப்போர்ட்டிங் ரோல் பண்ண வைக்கணும்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க. நான் என்ன தடவை சொல்றேன், நீங்க யாரா என்ன டிசைட் பண்றது, நான் கடைசி வரைக்கும் ஹீரோ தான் நடிப்பேன்னு சொன்னேன்.
ஆரம்பத்தில் நீங்கள் ஆரம்பிச்சது ஏதோ ஒரு சைடு ரோல் பண்ணால் போதும்னு ஆரம்பிச்சது.
ஆமா, என்னை ப்ரூவ் பண்றதுக்கு நான் ஹீரோவா பண்ணதுக்கு அப்புறம் நான் எதுக்கு சைட் ரோல் பண்ணணும்?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இன்டர்வியூவில் இணைஞ்சிருக்கிறது actor producer R S Karthik அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
ஸோ உங்களை வந்து ஆக்டராக எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு ப்ரொடியூசராக எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ம்
ஆனால் பர்சனலாக ஆர்எஸ் கார்த்திக் அப்படின்றவர் யார்?
ஆர்எஸ் கார்த்திக்ன்றவன் ஒரு சாதாரண நார்மல் காமன் மேன், ஓகேவா? ப்ரொடியூசராக நான் யாருக்குமே தெரியாது. பீச்சாங்கையில் எனக்கு வேற வழி இல்லாமல் I was கார்னர்டுன்னுவாங்க தெரியுமா.
ம்.
ஸோ அதனால நான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டாவது விஷயம் என்னன்னா, என்னைய வச்சு யார் பண்ணுவாங்க அப்படின்னும் போது என்னை வச்சு நான் தான் ட்ரை பண்ணணும்.
ம் ம்.
ஸோ அந்த ரிஸ்க் எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் அதை பண்ணேன்.
ம்.
பட் நான் சினிமாக்குள்ளே ஆக்டர் ஆகணும்னு மட்டும்தான் வந்தேன். ரொம்ப ரொம்ப நார்மலான பர்சன். எப்படின்னா, கோவம் வந்தால் கோவத்தை உடனே காமிச்சிருவான், சந்தோஷம் வந்தால் சந்தோஷத்தை உடனே காமிச்சிருவான். யார் என்ன சொல்றதுன்னா, இப்போ எனக்கு உங்கள் மேலே கோவம்னா அது உங்ககிட்ட மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
புறம் பேசுறது, இது கார்த்திக் கிட்ட கிடையாது.
ம்.
அண்டு அடுத்தவங்க காசுல ஆசை பண்ணணுன்ற எண்ணம் கார்த்திக்கு கிடையாது.
சினிமா பயணம்னு ஒண்ணு இருக்கும்ல உங்களுக்கு.
ம்
இப்போ சினிமா நான் வந்து இந்த வருஷத்துல ஆரம்பிச்சேன், எனக்கு வாய்ப்புன்றதே இந்த வருஷத்துல தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. உங்களுக்கு எப்போ அந்த சினிமா கனவுன்றது வந்தது? அதுலேருந்து நீங்க எப்போ சினிமாவுக்கு வரணும்னு நினைச்சீங்க? அங்கேருந்து எப்படி வந்தீங்க?
நான் சின்ன வயசுல ட்ராமா ஸ்கூலில் நடிப்பேன். அப்போ நல்லா நடிப்பேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சினிமா நான் நான் இப்போ நான் ப்ளஸ் டூலாம் முடிச்சுட்டு நான் அப்படியே ஒர்க்குக்காக நான் நான் காலேஜ் வந்து நான் டிகிரி காலேஜ் ரெகுலரில் படிக்கல, நான் கரஸ்பாண்டன்ஸில் தான் படித்தேன்.
ஓகே.
ஏன்னா குடும்ப சூழ்நிலை அப்படி.
Okay okay.
அப்புறம் அப்படி ட்ரை பண்ணும்போது தான் பாய்ஸு அப்புறம் ஃபைவ் ஸ்டார் படத்துக்கு வந்து ஆடிஷன் வருது.
ஓ!
அப்போது நான் என் ஃப்ரெண்டுடைய
போவே பாய்ஸ் பட காலகட்டங்கள்லயே.
ஆ நான் அப்போ என்ன எனக்கு வயசு ஒரு பதினாறோ பதினேழோ இருக்கும், ஓகேவா.
ம். ம். ம்.
அந்த டைமில் வரும்போது நான் என்ன பண்ணுறேன்னா நீட்டாக ஃபோட்டோ என் ஃப்ரெண்டுடைய ஸ்டுடியோவுக்கு போயிட்டு ஒரு நாலு ஃபோட்டோ எடுத்து அதை அப்ளை பண்ணேன்.
ம்.
வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அது வரல. அப்புறம் நான் பாட்டு சரி சினிமானா அவ்வளோதான், நம்மளால் ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த கட்ட வேலைக்கு, அதாவது நான் சினிமா சரியாக ட்ரை பண்ணல, எனக்கு சினிமா சரியாக தெரியல, அதனால போயிட்டேன்.
ம். ம்.
போயிட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே கல்ச்சுரல்ஸ்னால் நம்ம டான்ஸும் இருக்கும், நம்மளோட ட்ராமாவும் இருக்கும்.
ஆ. டான்சர் கூட இப்போ ஆக்டர், டான்சர், ப்ரொடியூசர்.
ஆமாம், இல்லை டான்ஸர்ன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி பிரபுதேவா மாஸ்டர் மாதிரிலாம் கிடையாது. சி நார்மலாக ஒரு டான்ஸ் எல்லாருமே இந்த கா அந்த கல்ச்சுரல்ஸில் ஆடுவாங்களே அப்படி தான் ஆடுவேன்.
ம்.
அப்போது எங்கள் ஆஃபீஸில் வந்து எல்லாருமே நீ சினிமாவுக்கு ட்ரை பண்ணலாமே சொல்லுவோம். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு எனக்கு அப்போ அப்போ நான் சினிமாவை குறை சொன்னேன், என்னெல்லாம் சினிமாவில் எடுக்கலை அப்படின்னு நான் சொ தெரியாமல் சொல்லும்போது அப்போ அவங்க சொன்னாங்க. பட் ஆனால் நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஆனால் நான் சாகிறதுக்குள்ள ஒரு ஃப்ரேமில் ஒரு ஷார்ட்டில் வயசான கேரக்டர்ஸ் நடிக்காமல் நான் சாக மாட்டேன்றது தான் என்னுடைய தீர்மானமான ஒரு முடிவாக இருந்துச்சு.
ம். ம்.
இதுதான் சினிமா மேலே எனக்கு இருந்த ஆர்வம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வித் அந்த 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 வார்த்தையை நான் எப்போ சொன்னனோ அப்போத்துலேருந்து நான் ஆட்டோமேட்டிக்காக சினிமாக்குள்ளே வந்துட்டேன். ஸோ ஆ வ வரும்போது அப்போ தான் அந்த ஷார்ட் ஃபிலிம் வர ஆரம்பிச்சுது.
இந்த சிந்தனைன்னு ஒண்ணு வரும்போதே நீங்க சினிமாக்குள்ள ஆ.
அந்த ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நாளை இயக்குனர் வந்துச்சு இல்லைங்களா.
ம்.
அப்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறதுன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் புருஷோத்தன்ட்டு அவன் சொன்னான், டேய் இந்த மாதிரி கூத்துப்பட்டெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போய் நீ இது பண்ணண்டா அப்படின்னா. நான் சொன்னேன், எனக்கு அதெல்லாம் எனக்கு அப்பத்துலேருந்தே ஒரே விஷயம் என்னன்னா, நடிப்பை வந்து படிக்க முடியாது, நீங்கள் நடிச்சு நடிச்சு தான் கற்றுக்க முடியும்.
ம்.
ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு மூணு லட்ச ரூபா கொடுத்து நடிப்பை கற்றுக்கிறதுக்கு செலவு பண்ணுற பணம் இருக்குல்ல, அதை நான் ஷார்ட் ஃபிலிமாக நடிச்சு நடிச்சு என்னுடைய ஆக்டிங்கை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது எனக்கு எதெல்லாம் வரல, நம்மளுடைய ப்ளஸ்ஸை தாண்டி நம்மளுடைய மைனஸ் என்னன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓ! ஓ! இப்ப அந்த ஐயாயிரம்ங்கிறது நீங்க ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, ப்ரொடியூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அந்த ஷார்ட் ஃபிலிமும் நாங்கள் அப் ஆ நான் தான்.
நீங்க தான் ப்ரொடியூசர் அதுக்கு.
ஏன்னா அப்போ தான் வந்து எனக்கு ஒரு ஒரு படம் எடுக்கணும், நீங்கள் ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும் ஃபீச்சர் ஃபிலிமாக இருக்கட்டும், லென்த் மட்டும்தான் சின்னது பெருசு தாண்டி ப்ராசஸ் எல்லாம் ஒன்று தான்.
ஓகே. ஆமா.
ஓகேவா? நீங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணணும், ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணணும், டயலாக் இது பண்ணணும், ஷூட் பண்ணணும், லொக்கேஷன் லொக்கேஷன் பார்க்கணும், ஆர்டிஸ்ட் டிஃபைன் பண்ணணும். ஸோ இது எல்லாமே எனக்கு அந்த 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 ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் வந்து எனக்கு பீச்சாங்கையை வந்து தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான தைரியம் கொடுத்தது ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான்.
ம். ம்.
அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸை நான் ப்ரொடியூஸ் பண்ண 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 எனக்கு ப்ராசஸ் தெரிய ஆரம்பிச்சது. எனக்கு கேஸ்ட்ரோன்னு ஒருத்தர் இருக்கான், அவன் சூப்பரான ஒரு சவுண்ட் டிசைனர்.
ஸோ எனக்கு அவன் பழக்கமானான்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு வந்து சினிமா பீச்சாங்கை வந்து ஒரே விஷயம் தான், கார்த்திக் லைஃப்பில் நீ வந்து சினிமாவுக்குன்னு வந்துட்ட, அப்போ வந்ததுக்கப்புறம் நீ ஒரு ரிஸ்க் எடுக்காமல் இருந்தீன்னா கடைசி வரைக்கும் நீ வந்து காணாமல் போயிடுவ.
ம்.
அதாவது சக்ஸஸோ ஃபெயிலியரோ ஒரு ரிஸ்க் எடுத்துருன்னு சொன்னதுனால தான் நான் பீச்சாங்கை வந்து என் வீட்டு அடமானம் வச்சு நான் பீச்சாங்கை பண்ணேன்.
இப்போ பீச்சாங்கை வந்து பெரிதளவுல போகாம இருந்ததற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்ச காரணம் மேபி என்ன ஒரு ப்ரொடியூசர் கிட்ட நான் வந்து பேசும்போது அவர் பேசுனதை வச்சு நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீ சினிமாவுக்கு வந்து மூன்றரை வருஷத்துல அறுபத்தஞ்சு லட்ச ரூபால படம் எடுத்து நீ எல்லாம் ஜெயிச்சிட்ட அப்படின்னா நாங்கள் கோடிக்கணக்காக இன்வெஸ்ட் பண்ணி வச்சு உருவாக்கி வச்சிருக்கிற ஹீரோஸுடைய நிலமெல்லாம் என்ன ஆகுதுன்னு அவங்க சொன்னதுதான்.
ம்.
ஸோ I think என்னை பார்த்து பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
ம். அது யார் பண்ணது உங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பெரிய டீமே இருக்குது பிரதர்.
ம்.
அது studio green இருக்குது, பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை டைலாக பேசினதே பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் தான். தங்க பிரபாகரன், ஆமாம் தங்க பிரபாகரன் அவர் தான் என்கிட்ட சொன்னது.
அவ்வளோ பெரிய ஒரு ம்.
ஓகேவா? நான் பீச்சாங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தனஞ்சயன்றவர் வந்து என் படத்தை முடக்க ட்ரை பண்ணார்.
ம்.
அதாவது அக்ரிமெண்ட் போட்டி முடக்கிறது. படம் ஆரம்பிக்கல.
ஆ.
அசோக் வந்து அந்த பைலட் ஃபிலிம் காமிச்சாரு. அவருக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நகுல் மிர்ச்சி சிவா தான் அந்த படத்துக்கெல்லாம் ஹீரோவாக போடணும்னு அவர் பேசிட்டு இருந்தார். அசோக் என்ன சொன்னார்னா, சார் எனக்கு கார்த்திகை மட்டும் ஹீரோவாக கொடுங்க, நீங்கள் வேற யாரை வேணா போடுங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஏ இருக்கட்டுமா ஆப்ஷனில் இருக்கட்டுமா ஆப்ஷனில் இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லியே வந்து ஒப்பேத்தி மூணு மாதம் அசோக்குடைய டைமை ஓட்டிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா விஜய் டிவி கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்தை மூணு கோடி ரூபா பண்ணுறதுக்கு. அப் அப்போ அந்த மூணு கோடி ரூபா ப்ரப்போசலுக்கு உங்களுக்கு வேணும்னா மிர்ச்சி சிவா, நகுல் இந்த மாதிரி ஆளுங்க தேவைப்படுது, என்ன வச்சு பண்ண மாட்டாங்க.
ம்.
அதான் அவர் சொன்னார் இந்த மாதிரி. ஆனால் அந்த மூணு கோடி ரூபா ப்ரப்போஸ் பண்ணது, ஆனால் இவருக்கு அசோக் கிட்ட சொன்னது ஒரு கோடி ரூபாவில் பண்ணணுன்ட்டு. அப்போதான் வந்து இந்த விஷயம் அவர் என்கிட்ட சொல்றாரு.
அதுல ஒரு மணி லாண்டரிங் இருக்கிறது உங்களுக்கு தெரிய வருது.
ஆமா, அப்பதான் வந்து சி வி குமார், அதாவது அப்பதான் சி வி குமாரை பத்தி என்கிட்ட தனஞ்சயன் சொல்றாப்புல, இந்த மாதிரிமா நான் வந்து எனக்கு சி வி குமார் தான் இன்ஸ்பிரேஷன். பீட்சா சூதுகோம்லாம் வந்து என்கிட்ட வந்துச்சு, நான் அதெல்லாம் பண்ணல. ஆனால் அவர் பண்ணி பெரிய ஆளாயிட்டார். அவருடைய இப்போ டாக்டிக்ஸே என்ன அப்படின்னா, ஒரு படத்தை ஒரு ஆக்டர்ஸை வச்சு ப்ரப்போஸ் பண்ணி ஒரு அஞ்சு கோடி ரூபா இன்வெஸ்ட் பிடிக்கிறாருன்னா அதில் ஒரு மூணு கோடி ரூபா அவர் எடுத்துக்குவார், மிச்சம் ரெண்டு கோடி ரூபா தான் படம் பண்ணுவார். அந்த படம் ஓடுதோ ஓடல அது அவங்களுக்கு.
ம்.
ஸோ அவர் அதுக்கு தான் இதுக்கு பிளான் பண்ணும்போது ஆ இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
எப்படி பார்த்தாலும்
எங்களுக்கு தெரிஞ்ச உடனே நாங்களே படம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம். இப்போ என்னைய ஹீரோவா வச்சு படம் பண்ணுறதுக்கு தனஞ்சயன் ரெடியா இல்லை, ஓகேவா?
ம்.
அப்போ நான் ஹீரோவா பண்ற படத்தை அவர் எனக்கு அக்ரிமெண்ட் ஏன் போடணும்? அவர்னா சரிம்மா நீங்க பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எங்களை காமிங்கம்மா, நான் வந்து இந்த படத்தை தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நாங்களும் சந்தோஷப்பட்டோம். ஆனா அந்த அக்ரிமெண்ட்ல ஒரு கிளாஸ் வச்சிருக்காரு, எனக்கு பிடிச்சாதான் நான் வாங்குவேன், பிடிக்கலன்னா வாங்க மாட்டேன்.
ஓ!
அப்ப நான் என்ன கேட்குறேன்னா, பிடிச்சாதான் வாங்குவேன், பிடிக்கலன்னா வாங்க மாட்டேன். நான் உடனே படத்தை கொண்டு வந்து உங்களுக்கு காமிக்கல, நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறோம், எதுக்கு அக்ரிமெண்ட் போடணும்?
பிடிச்சாதான் வாங்குவோன்னா நாங்கள் படத்தை முடிச்சிடுறோம், நீ பார்த்துட்டு அப்புறமே அக்ரிமெண்ட் போடலாம். ஸோ இந்த மாதிரி திருட்டுத்தனமான எண்ணம் தான் அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் இருக்கு. இப்போ சி வி குமார் என்ன பண்ணார் அப்படின்னா, எங்கள் படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது பயங்கரமாக ஒரே நாளில் ஒன் மில்லியன், அதாவது ரிலீஸ் ஆன பத்தாவது நிமிஷமே எங்களுக்கு பையர்ஸ் வந்து கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஓகேவா, நிறைய பையர்ஸ் இருக்காங்க. நாங்கள் வந்து அடுத்த நாள் வந்து ஷோ பிளான் பண்ணோம். ஏன்னா நாங்கள் அஞ்சு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறோம், ஆறு மணிக்கெல்லாம் எங்களுக்கு கால் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு பேர் வந்து படத்தை வாங்குறது, அதாவது பார்த்துட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு மேட்டர் இருந்துச்சு. இப்போது சி வி குமார் வந்து நான் இன்றைக்கே படம் பார்க்கணுன்னாப்புல.
ம்.
சரி, நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு ஷோ போடுறோம். ஆனால் அவர் படமே பார்க்கல. ஃபோனை மட்டுமே நோண்டிட்டு டிரைவருக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு சுகர்னு தெரியாதா உனக்கு, சுகர் பிபிலாம் எனக்கு தேவையா, ஓகேவா, வந்து தின்னுக்கிட்டு ரொம்ப கேவலமான ஒரு ஆட்டிடியூட் அதெல்லாம். நீ எவ்வளோ பெரிய ஆளாவனா இருந்துட்டு போ, ஒருத்தவங்க ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா உனக்கு படம் பார்க்க முடியல, உன்னை நாங்கள் ஒன்றையும் உன்னை கூப்பிடல, நீ எதுக்கியா வந்து என் படத்தை அவ்வளோ கேவலப்படுத்துறேன்னு உனக்கு கோவம் வரும்ல. நாங்கள் சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிவிட்டு வெளில வந்துட்டு படம் நல்லா இல்லைன்ட்டாப்புல,
ஆ. படமே பார்க்காம வெளிய வந்துட்டு படம் நல்லா இல்ல அப்படின்ட்டாரு.
பார்க்காம நல்லா இல்லைன்ட்டாப்புல போனவர். நாங்கள் அடுத்த நாள் வரேன்னு சொன்னாங்கல்ல, இவங்க யாருமே வரல. அவங்க ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ரீசன் சொல்லிட்டாங்க, வரல. ஒரு வாரம் கழிச்சு இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம படம் பிஸ்னஸ் ஆயிடுச்சாமா அப்படின்னாரு. இல்லை சார் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேணா ஒரு நாற்பது லட்ச ரூபா கொடுமா, நான் படம் ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படிங்கும்போது நான் சொன்னேன், அதான் படம் உங்களுக்கு பிடிக்கலல்ல, அப்புறம் எதுக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்ட்டு. நான் கொஞ்சம் அசிங்கமாக பேசினேன், அது இங்கே சபை நாகரிகம் பண்ணுறதுன்னு நான் சொல்லல. அப்போ என்ன ஹேருக்கு நீ வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி தான் நான் சொன்னேன்.
நெறைய இடத்துல நீங்க வந்து அவமானப்பட்டதும் சரி, அதே மாதிரி உங்கள வந்துட்டு நிராகரிச்சதும் சரி, என்ன அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணு, நான் உனக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்கல்ல.
ஆ
ஸோ இப்போ சினிமால வந்து இன்வெஸ்ட் பண்ணாதான் ஹீரோவா வாய்ப்பு கிடைக்குதா?
அப்படிலாம் இல்லை, அதாவது உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு முதல்ல ஒன்று பண்ணியாகணும், அது எதுவாக வேணா இருக்கலாம்.
ம்.
ஓகேவா, நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல கதையாக பண்ணலாம். உங்களோட இப்போ ஆக்டராக இருந்தால் ஆக்டிங் பண்ணலாம். இப்போது நந்தன் படம் டேரக்டர் இருக்கார் இல்லையா, அவரே ப்ரொடியூஸ் பண்ணி அவர் அவர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டார்.
ம். வண்டர்ஃபுல் ஃபிலிம் அது ரொம்ப.
ஓகேவா, அந் அந்த ஈரா சரவணன் அவர்லாம் வந்து மிக, நானாச்சு வெறும் நாற்பது லட்ச ரூபா தான் போட்டேன். முத் பிஜி முத்தையா பிரதர்லாம் இல்லைன்னா நான் அந்த படம் பண்ணிருக்க கூட முடியாது. ஏன்னா அவருடைய சப்போர்ட் அவ்வளோ இருந்துச்சு எனக்கு. ஆனால் அவர் வந்து மூணு மூன்றரை கோடி ரூபா போட்டு ஒரு படம் பண்ணுறாருன்னா அது எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்றது. ஸோ அவரை ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவருக்கு அடுத்து வருவாங்க.
ம்.
ஆனால் இங்கே சினிமாவில் வந்து இப்போ நான் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுறேன் அப்படின்னா என்ன பத்து படம் நான் பண்ணிடுவேன். ஆனால் இவங்களோட எண்ணம் என்ன தெரியுமா, கார்த்திக் எப்படியோ சப்போர்ட்டிங் ரோல் பண்ண வைக்கணும்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க.
ஓ!
நான் என்ன தடவை சொல்கிறேன், நீங்கள் யாரா வேணும் என்ன டிசைட் பண்ணுறது, நான் கடைசி வரைக்கும் ஹீரோ தான் நடிப்பேன், முடிஞ்சா பார்த்துக்கலாம் வாங்கடா அப்படின்ற லாஜிக்கில் தான் இருக்கு.
ஆரம்பத்துல நீங்க ஆரம்பிச்சது ஏதோ ஒரு சைடு ரோல் பண்ணா போதும்னு ஆரம்பிச்சது.
ஆமாம், என்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஓகேவா, எனக்கு சினிமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. நான் ஹீரோவாக பண்ணதுக்கப்புறம் நான் எதுக்கு சைட் ரோல் பண்ணணும்?
ம்.
ஒருவேளை எனக்கு நடிக்க தெரியலையா, ஜிவி பிரகாஷ் மாதிரி எனக்கு நடிக்க தெரியல அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். ஓகேவா, நடிக்க தெரியாத ஜிவி பிரகாஷ்கே வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் படம் கொடுக்குறீங்கன்னும் போது நடிக்க தெரிஞ்ச எனக்கு கொடுக்குறது என்ன இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
சரி, இப்போ நீங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து உங்க வீட்டு அடமானம் வச்சு தான் ப்ரொடியூஸ் பண்ணேன்னீங்க. அந்த டைம்ல உங்க வீட்ல என்ன சொன்னாங்க? வீட்ல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு அப்ஸ்டக்கிள்ஸ்ன்றது இருக்கும். ஏன்னா வீட்ல வந்து நடிக்க போறேன்னு சொல்லப்பயே வந்துட்டு தடுத்திருப்பாங்க. நெறைய பண்ணி தடுத்திருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் வேலையை விட்டேன்னு சொன்னதுக்கே சா ஆமாம்,
அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஆக்டிங் பண்ண போறேன்னு சொன்னதுக்கு தடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் ப்ரொடியூஸ் பண்ண போறேன்னு சொன்னதுக்கு தடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டை வித்து தான் ப்ரொடியூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னாங்க? அதெல்லாம் ம்.
இல்லை இதுக்கு எதுக்குமே அவங்க எதுவுமே சொல்லலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே விஷயம்தான், நீ ஒரு விஷயம் முடிவு பண்ணனா யாராலையும் மாற்ற முடியாது, பார்த்து பண்ணு, இவ்வளோதான்.
இவ்வளோதான் சொன்னாங்க. பட் ஆனா ஒரு பயம் இருக்கும்ல உள்ளுக்குள்ளார எல்லாருக்குமே.
பயம் இருக்கும், ஆனால் என் நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா அதை மாற்ற மாட்டேன். அது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நான் எடுத்த முடிவு சரின்னு ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் நான் மாற்ற மாட்டேன்.
அது தப்பாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அந்த இடத்துல?
இது வரைக்கும் எனக்கு ஆனதில்லை.
ஓ!
நான் வந்து டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போகும்போது எங்கள் அப்பா வந்து என்னை வந்து சயின்ஸ் குரூப் எடுக்க சொன்னார்.
ஆ.
நான் சொன்னேன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் தான் எடுப்பேன். என்ன கேட்டாச்சும் கெட்டு போகும்னாரு. நான் எடுத்தேன். ப்ளஸ் ப்ளஸ் டூ முடிச்சோன்னா யாருக்காச்சும் வேலை கிடைக்குமா? எனக்கு கிடைக்கல சொல்லி எங்கள் அப்பா தண்டை சொன்னு திட்ட ஆரம்பிச்சார். நான் கடைசியில் ஐடியில் ஒன்றே கால் லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது என் பையன் கம்பெனியில் கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை பார்க்குறான்னு சொன்னார். ஸோ நான் எடுத்த முடிவு ரைட்டுன்னு நான் அப்போ எங்கள் அப்பா ப்ரூவ் பண்ணேன்.
ம். இப்போ நீங்க ஆரம்ப காலகட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டுருப்பீங்கல்ல. ஆனா இன்னைக்கு Instagramல ஒரு சர்டைன் ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தா அப்படின்னா, நம்ம வந்து ஆக்டர் ஆயிடலாம். நம்ம வந்து சினிமாக்குள்ளார போயிடலாம். ஒரு ஆட் நடிக்கலாம். இல்ல அதுலேருந்து நம்ம ரெவென்யூ பார்க்கலாம். மார்க்கெட்டிங் பண்ணலாம். எல்லாமே பண்றாங்க. இப்போ அது மூலியமா வரக்கூடிய சிலர் வந்து நல்லா நடிக்கக்கூடிய நடிகர்களையும் சரி, அதே மாதிரி நல்லா டைரக்ட் பண்றவங்களையும் சரி, ஒரு கேலி செய்றாங்க, கிண்டல் செய்றாங்க.
ம்
அதே மாதிரி அவங்க வந்து இவங்க என்ன நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் வைக்கிறாங்க.
ம் ஸோ இங்கே பணத்துக்காக என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப கொச்சையாக நடந்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களை பார்க்கும்போது ஓட ஓட காரி துப்பணும்னு தோணுது.
ஓட ஓட.
ஓட ஓட காரி துப்பணும். ஓகேவா? இதில் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கும்போது ஒருத்தன் இருக்கான், யாரவன் தர்பூசணி சாப்பிட்ருப்பான், அவன் பேர் என்ன?
திவாகர்.
ஆ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீ மட்டும் மரியாதையாக பேசுறேன்ட்டு. அவனுக்கெல்லாம் நான் வெங்காயம் மரியாதை. ஏன்னா நான் அவனை கூட விட்டுருவேன். அவனை கூப்பிட்டு சேனல் இன்ட்ரோ எடுத்தாங்க தெரியுமா, அந்த சேனல் தான் நான் கேள்வி கேட்பேன். ஏன்னா அவன்லாம் ஒரு ஆளு வெங்காயம்னு சொல்லிட்டு நீங்கள் அவனுக்கு நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு சினிமா தான் லைஃப்னு கஷ்டப்படுற எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னிய வரைக்கும் அவங்க மூஞ்சி கூட வெளில தெரியாமல் இருக்கு. அவங்களை இது வரைக்கும் யாராச்சும் காமிச்சிருக்காங்களா? போங்க, எங்க காவேரி ஸ்ட்ரீட், கா காவேரி கார்னர் போங்க, வடபழனியில் போங்க, குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் அங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மச்சி நான் இந்த இந்த ஆடிஷன் இந்த கம்பெனிக்கு போறேன்டா, அவங்களுக்குள்ளேயே ஏதாவது ஒரு படத்தில் நமக்கு ஒரு நல்ல ரோல் கிடைச்சிடாதான்ட்டு நாளைக்கு கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும்னு தினமும் அவங்களோட விஷயத்தெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராங்கல்ல. நீங்க கேட்பாங்க, உங்களை யாரா பண்ண சொல்றது அப்படின்வாங்க இல்லையா? அவனை நீங்க வெளியே காமிக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி தற்கூரி அறகுறை பைத்தியங்களை வந்து காமிக்காம இருந்தா இவங்க தெரிய ஆரம்பிப்பாங்க. இந்த மீடியாலாம் என்ன பண்ணுதுன்னா அப்படிதான் மக்கள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி கோமாளிகளை வந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து மக்கள் முன்னாடி இவன் தான் சூப்பர், இவன் தான் சூப்பர்னு அவர் வந்துடுறாரு. அவனை வச்சு ஒன்று பங்குன்னு பகல்ல வைக்கணும்னு தான் தோணும் எனக்கு. ஏன்னா அவனுக்கும் சினிமாக்கும் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி வந்தாலும் ஒட்டாது. ஏன்னா அவன் நடிக்கவே தெரில.
ஆனா அவ- அவரையும் நிறைய பேர் வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க இல்லையா?
கதை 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 மேல நம்பிக்கையில தான் அவனை கூப்பிட்டு நடிக்க வைப்பான். உண்மையாலுமே சொல்லட்டுமா, கதையை நம்புறவன் திறமையான டேரக்டர்ஸு இந்த தற்கொலையை கூட மாட்டான். இவனுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் பொறாமையில பேசுறான். எப்பா நான் இப்போ மூணு படம் பேசி சைன் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா ராஜாங்களா, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, எனக்கு வேலை போயிட்டு தான் இருக்கு. அது அதோட சொல்லுவாங்க. என் மேலே அக்கறைன்ற பேரில் நான் என்ன சொல்கிறேனே தெரியாமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுறது இருக்குல்ல, எனக்கு அதை பார்க்கும்போது என்ன தெரியுமா சிரிப்பு வருது, உன் அறிவு அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
இப்போ உங்களுடைய ஸ்கிரிப்ட் சாய்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லோ பட்ஜெட் படமாக தான் இருக்கும். ஆனாலுமே வந்து அதனுடைய ஜானர்ஸ் ஆகட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பரோல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் லீனியர் தான். அண்ட் ஆல்சோ வந்து பார்க்கும்போதே எப்படி இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னங்க சார் உங்கள் சட்டம்ல ஒரு படத்துக்குள்ள ரெண்டு ஜான்ரா. ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிலிம். ஸோ ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு வரீங்கல்ல, ஸோ நீங்கள் வந்து வளராததுக்கு இதுவும் ஒரு காரணம்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் வளர்ந்ததுக்கு இதுதான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
நான் இப்போ இந்த லெவலில் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஏன்னா பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களா, ஃபுல் கிரெடிட் டைரக்ஷன் டீமுக்கு, ப்ரொடக்ஷன் டீமுக்கு. நான் ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் தான் அந்த படத்தில் நான் கான்ட்ரிபியூட் பண்ணேன். மிச்சம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. என்னங்க சார் உங்கள் சட்டம் வந்து அது படமாக மாறினது என்னால் தான். இல்லைன்னா அது பத்து ஷார்ட் ஃபிலிம் அது.
ஆமாம், அது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்களுடைய கேரக்டர் ரொம்ப ரொம்ப காமிக்கலாக இருந்தது.
ஆமாம், எனக்கு வந்து பிரபு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னார். நான் அப்போ வந்து பார்த்து கேட்டுட்டு எனக்கு செட் ஆகாது, நீங்கள் வேறு யாராவது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னது தான். அவர் வேற ஒரு ஆக்டரை வச்சு ட்ரை பண்ணார். பட் ஆனால் அது டேக் ஆஃப் ஆகலை. அப்போது அதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும், அது வரைக்கும் நான் ஒரு பத்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு இருக்கேன், நீ எனக்கு நடிச்சு கொடுக்குறியா அப்படின்னும் போது சரி கொடுன்னு சொல்லிட்டு நான் ஸ்கிரிப்ட் படித்தேன். படிச்சுட்டு அடுத்த நாள் போய் சொன்னேன், இதை படமாக பண்ண நான் நடிக்கிறேன்னு சொன்னேன். அதுதான் என்னங்க சார், அதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
அந்த பத்தையும் சேர்த்து ஒரு படம்.
ஸோ செகண்ட் ஹாஃபில் வந்து இந்த மாதிரி சிஸ்டம் வந்து தாராளமாக வை அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து நான் சூஸ் பண்ணல ஸ்கிரிப்டை, ஸ்கிரிப்டை தான் என்ன சூஸ் பண்ணுச்சு.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு டவுன்ஃபாலை சந்திச்சு, ச்சே எதுக்குடா சினிமா, வேணாண்டா போலாண்டா அப்படின்னு நீங்கள் யோசிச்ச ஒரு காலம் என்னைக்காவது இருந்ததா?
ம் ஒரு செகண்ட் கூட இல்லை. அப்படி நான் யோசிச்சேன்னா இருக்க மாட்டேன், போயிருப்பேன். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் சினிமாக்குள்ள எதுக்கு வந்தேன்? ஒரு ஷார்ட்ல ஒரு ஃப்ரேம்ல வயசான கேரக்டர்லாச்சும் நடிக்கணும்னு வந்தவன் ஆறு படம் ஹீரோவாக பண்ணிட்டேன். இப்போ மூணு படம் சைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நான் ஜெயிச்சேனா இல்லையா? அவங்க எதிர்பார்க்குற வெற்றி இருக்குல்ல, அது எப்படின்னா ஐம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு தக் லைஃப் மாதிரி மொக்க படம் பண்ணுற வெற்றின்னு நினைக்கிறாங்க. காசே வாங்கலனாலும் என் படத்தை பேசுகிறாங்கல்ல, எனக்கு அந்த மாதிரி அதுதான் நான் வெற்றின்னு நினைக்கிறேன்.
ஸோ உங்கள் பார்வையில் இந்த சினிமா நம்பர்ஸை நோக்கி ஓடுதா, கோடிகளை நோக்கி ஓடுதா, பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸை நோக்கி ஓடுதா,
எதை நோக்கியும் வரல, மக்களை முட்டாளாக்குற நோக்கி ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு படம் நானூறு கோடி கலெக்ஷன் சொல்கிறாங்கல்ல, பேப்பரில் போடுறாங்கல்ல, ப்ரொடியூசருக்கு அதில் எவ்வளோ வந்துச்சுன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு போகக்கூடிய.
டேக்ஸே முதல்ல போயிடும்ல, அதை சொல்லுங்க. இது என்னன்னா மக்களை முட்டாளாக்குறது. இங்கே வந்து மேபி அரசியல்வாதிகளுடைய கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறதுக்கு இந்த நம்பர்ஸை சொல்லலாம். பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் வேற எங்கேருந்தோ ஒரு கருப்பு பணத்தை ஒன்று ட்ரஸ்ட் வச்சு ஏமாத்துறாங்க இல்லையா? இந்த மாதிரி சினிமாவில் வந்து போட்டுட்டு அவங்களை நஷ்ட கணக்கு காமிக்கணும்னா அதை நஷ்டமாக காமிப்பாங்க, லாப கணக்கு காமிக்கணும்னா லாபமாக காமிப்பாங்க. ஸோ மக்களை மேனிப்புலேட் பண்ணி பைத்தியமாக்குறாங்க. இதுதான் என்னுடைய பார்வை. அது மக்களை பைத்தியமாக்குறத நோக்கி ஓடிட்டு இருக்கு.
ஸோ இப்போ வந்து சினிமாவில் வந்து ஒரு ஹீரோவாக வர்றதுக்கு வரும்போதும் சரி, ஒரு ப்ரொடியூசராக வரும்போதும் சரி, நிறைய நி நிராகரிப்பையும் நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வரக்கூடிய ஆக்டர்ஸுக்கு டேய் இதெல்லாம் பண்ணிடாதீங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
யாருக்காகவும் எதுக்காகவும் வளைஞ்செல்லாம் கொடுக்காதீங்க. நேர்மையாக இருங்க, சினிமாவுக்கு உண்மையாக இருங்க. சினிமாவில் இருக்கவங்களுக்கு உண்மையாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சினிமாவுக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா சினிமா உங்களுக்கு உண்மையாக இருக்கும்.
ஓகேவா? எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள், ரைட்டுன்னா ரைட்டுன்னு சொல்லுங்கள். உங்களோட சுயமரியாதையை விட்டு கொடுத்துடாதீங்க. வாய்ப்பு கிடைக்குதுன்றதுக்காக தரம் தாழ்ந்து போயிடாதீங்க. என்றைக்குமே இல்லையா நிற்கணும். அப்போது அது ரொம்ப பாசிட்டிவாகவே நடக்கும். அப்போ தான் உங்ககிட்ட சேர்றவங்க கரெக்டான ஆளுங்களா சேருவாங்க.
ம்.
நீங்கள் ஒரு இடத்துல வளைஞ்சு கொடுத்தா கூட அந்த இடத்துல வந்து தப்பான ஆளுங்க வந்து சேர ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து உங்களுடைய வ வளர்ச்சி. இப்போது எப்படி சொல்றதுன்னா, ஒரு பெரிய மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது லைட்டாக அப்படி வளைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது ஒரு மிருகம் போயிட்டு கொடாய ஆரம்பிச்சிச்சு வச்சுக்கோங்க, என்றைக்கா இருந்தாலும் அந்த மரம் எவ்வளோ லைட்டாக போனாலும் கீழே விழுந்துரும். ஆனால் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வளங்க, அது பார்த்தே பயப்படும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இருக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து.
இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்து பேசி தெரிஞ்சுப்போம். எங்களுக்காக உங்க நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி பிரதர்.
நன்றி பிரதர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.